Welcome to studio news. திறக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஜெயலலிதா வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஆளுமை மிக்க தலைவராக இருந்தாங்க. தொடர்ந்து இவ்வளோ தோல்வி கொடுக்கவே இல்லை. ஆனால் வந்து எடப்பாடி பழனிசாமி கட்சி கைப்பற்றோன்னா பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தோல்வி தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி இடத்துக்கு பார்த்தீங்கன்னா சசிகலா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. திருப்பி ராஜமாதாவுக்கு பார்த்தீங்கன்னா ஜேன்னு சொல்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அதிமுக தொண்டர்கள் போயிடுவாங்கன்ற மாதிரி இருக்காங்க. வேலுமணி சூஸ் பண்ணுறதுக்கு, சசிகலா சூஸ் பண்ணுறது முக்கியமான காரணம், சசிகலா வந்து பார்த்தீங்கன்னா தேர்தலில் நிற்க முடியாது, அவங்க பொதுச்செயலாளர் இருந்து போட்டாங்க. நம்ம சிஎம் பதவி வேட்பாளரை நிப்பாட்டிக்கலாம், நின்றுக்கலாம் சசிகலாவுக்கு ஆதரவாக இருந்தா அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் அவரும் இருக்கார். ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியும், அவருமே இப்போ எம்எல்ஏ தான் இருக்கார். ஏன்னா அவர் வந்து எம்பி எலெக்ஷனில் ஜெயிச்சிருந்தாலும் வேலுமணிக்கு பெரிய லெவலில் பிரச்சனை கிடையாது. ஆனால் இப்போ அதுவும் பார்த்தீங்கன்னா சிக்கலாக தான் இருக்குது. ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்டோம்னு சொல்லிட்டு திருப்பி அவரையே மென்ஷன் பண்ணி நிற்க வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட்டு ஒரு மாற்றத்துக்காண்டி வேலுமணியை நிற்க வச்சுட்டாங்கன்னா கண்டிப்பாக வந்து ஓபிஎஸ்க்கும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து சங்கடம் இருந்தாலும் முந்தி எப்படி தப்பு பண்ணாரோ எடப்பாடி பழனிசாமியை ச சசிகலா வந்து முதலமைச்சர் ஆக்கும்போது எப்படி வந்து அதுக்கு முன்னாடி தர்ம யுத்தம் நடத்துனாரோ இந்த வாட்டி நடத்த மாட்டார். திருப்பி பார்த்தீங்கன்னா பழைய மாதிரியே நிலைமை மாறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இந்த தலைமை கைப்பற்ற இது இப்போ நடக்கலை, எம்ஜிஆர் காலத்துலேருந்து நடந்துட்டு தான் இருக்குது. ஆனால் ஜெயலலிதா, எம்ஜிஆர் இவங்க காலத்தில் நடந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா ஓ கட்சியை கைப்பற்றோன்னா அனுசரிச்சுட்டு போயிட்டு இருந்தாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அனுசரிச்சுட்டு போகவே இல்லை, அவங்கள சேர்க்க மாட்டேன்றதுல பார்த்தீங்கன்னா உறுதியாகவே இருக்காரு. இதுக்கு முக்கியமான காரணம் கைவிட்டு போயிருமோன்னு சொல்லிட்டு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமிக்கே தெரியும் நம்ம தலைமை ஸ்ட்ராங்காக இல்லை. ஏன்னா அவங்க இரண்டாம் கட்ட தலைவர்கள் தான் எல்லாமே இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி செட்டிலேருந்து வந்தவங்க தான் முன்னாள் அமைச்சர் இருக்காங்க. ஸோ அவங்க யாருமே பார்த்தீங்கன்னா எடப்பாடியை வந்து பொதுச்செயலாளர் நினச்சி கூட பார்க்கல, புறநகர் மாவட்ட செயலர் தான் நினைக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு காரணத்தினாலேயே பார்த்தீங்கன்னா எல்லா மாவட்ட செயலர் மாறினா மட்டும்தான் தன்னை பொதுச் செயலரை ஏற்றுக்குவாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்தெல்லாம் இருக்காரு. புதுசு புதிய நபருக்கு வந்தாருன்னா எடப்பாடியான்னு சொல்லுவாங்க. இதே செங்கோட்டையனு வேலுமணி நம்மளால் தான் ஏன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் மதிக்க மாட்டாங்க, பிறந்தநாள் வாழ்த்து சொல்ல மாட்டாங்க. இதெல்லாம் நிகழ்ந்துச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்க்கும்போது அதிமுகவில் உட்கட்சி பூசல் இருக்க தெளிவாக தெரியுது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங்.